லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும், அவர்கள் சத்திய வழியை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியின்கள், தப தாபியின்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், ஒலிமார்கள், குத்துப்புமார்கள், அக்குத்தாபுகள், அல்தாபுகள், நல்லோர்கள், நாதாக்கள் அனைவருக்கும், நமக்கு முன்னால் வாழ்ந்து மறைந்த நல்லோர்களுக்கும், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும், குறிப்பாக நமக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்று நின்று நிலவட்டுமாகுக. என் சலாம் உங்கள் அனைவருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையும் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தோட நம்ம ரபியுல் அவ்வல் பிறை 7வது இரவுக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையை கொண்டு இரக்கத்தை கொண்டு அதிக அதிகமாக ஸலவாத்து ஓதக்கூடியவர்களாகவும் குர்ஆன் திலாவத்து செய்யக்கூடியவர்களாகவும் நம்மளுடைய அமல்களுக்கு அல்லாஹ்ட்ட அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய பாவ மன்னிப்பு பெறுபவர்களாகவும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துவாவோட இன்னைக்கு ஸலவாத்தின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன்.
ஸலவாத்து ஓதுவதனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும், ஸலவாத்துங்கிறது நம்மளுக்கு எப்படிப்பட்ட ஒரு மூச்சாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் கவனத்துல செலுத்தி ஸலவாத்துக்களை அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருப்போம். அதுலேயும் இந்த ரபியுல் அவலுடைய மாதத்துல அதிக அதிகமாக ஓதுறவர்களாக, எப்பவுமே ஓதக்கூடியதை விட 2 மடங்கு 3 மடங்கு அதிகம் ஓதக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் ஆக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். அதே நேரத்துல ரபியுல் அவல்ல குர்ஆனையும் அதிகமாக ஓதி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களை அகல வைத்து குடும்பத்தார்களுக்கும் நம்ம இன்ஷா அல்லாஹ் கத்தமல் ஓதக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
எந்த அமல் செய்தாலும் எந்த சொல் சொன்னாலும் இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அமல், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய செயல் அப்படின்னு நினைச்சு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
ஸலவாத்து ஓதுவதனால நம்மளுக்கு பல, அதாவது முபஸிரின்கள் குர்ஆனுடைய விளக்க உரையில எல்லாம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கண்டா, ஸலவாத்து ஓதுவதனால நம்மளுக்கு 1000 விதமான நன்மைகள் கிடைக்குங்கிறாங்க.
சுபஹானல்லாஹ்.
அதுல நம்மளுக்கு எத்தனை நன்மைகளை பத்தி இந்த நேரத்துல நம்ம சொல்லக்கூடிய நேரம் நமக்கு ஒத்துழைக்குதோ அத்தனை அளவு நம்ம சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். ஒன்னாவது, ஸலவாத்து ஓதுவதனால நம்மளுக்கு முதல்ல கிடைக்கக்கூடிய முதல் விஷயம் என்ன தெரியுமா? மரணம் வரும்போது பாவ மன்னிப்பு கிடைத்தவர்களாக மரணம் வரும்.
ஸலவாத்து ஓதுவதனால முக்கியமா அதுதான் நம்மளுக்கு தேவை. வாழுங்காலத்துல நம்ம எப்படி வாழ்றோமோ அதுதான் நம்மளுக்கு மரணம். மரணத்துல நம்ம எப்படி மரணிக்கிறோமோ அதுதான் நம்மளை அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில அதே மாதிரிதான் எழுந்து வருவோம்னு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நம்ம ஸலவாத்து ஓதுவதனால நம்மளுக்கு பாவ மன்னிப்பு முழுமையாக பெற்றவர்களாக நம்ம ரூஹு பிரிஞ்சிச்சுன்னா நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியவான்களாக இருக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படை. ரெண்டாவதாக ஸலவாத்து ஓதுவதனால அல்லாஹ் நம்ம வாழ்க்கைக்கு பொறுப்பு எடுத்துக்கொள்வானா. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தான் நம்மளை படைச்சான், அவன் தான் வாழ்க்கையே கொடுத்துருக்கான், அவன் தான் நம்மளுக்கு பொறுப்பு. ஆனாலும் நம்ம என்ன செய்யறோம், எத்தனையோ விஷயங்களை வழி தவறி போறோம், எத்தனையோ விஷயங்களை அவனுடைய சொல் கேட்காம வாழ்றோம், எத்தனையோ விஷயங்கள்ல அவன் சொன்னது மாதிரி ரசூல் செஞ்சு காட்டினது மாதிரி நம்மளுடைய அமல்கள் இருக்கா, தொழுகையில இருந்து மற்ற எல்லா விஷயமுமே அதே மாதிரி இருக்கான்னு ஒரு தடவை கேள்வி நமக்கு நினைச்சு பார்த்தோம்னா எல்லாத்துலேயும் ஜீரோ தான் வரும். நம்ம அனைவரையும் பொருந்தி கொள்ளணும்டா சலவாத்தை கொண்டு அல்லாஹ் பொருந்தக்கூடியவனாக இருக்கான், பொறுப்பு ஏற்றுக்கொள்றான். இப்ப நம்மளுடைய செயலுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருப்போம், தைரியமா இருப்போம்ல. அப்ப அல்லாஹ் என்ன சொன்னா, செலவாத்து ஓதுங்க, உங்க வாழ்க்கைக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேங்கிறான். இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது. அடுத்தது மூணாவது, ஹாஜத்துக்கள் அனைவரும் நிறைவேறும். அனைத்தும் நம்ம என்ன ஹாஜத்து வச்சு நம்ம செலவாத்து ஓதுறோமோ அந்த ஹாஜத்து நம்மளுக்கு நிறைவேறும். அதாவது ஒரு வரலாறுல படிச்சது ஞாபகம், ஒரு எறும்பு அல்லாட்ட கேக்குது, யா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த பூமியில நீ உயர்ந்த ஆலயமான உன் ஆலயம், முதல் ஆலயத்தை நீ வச்சிருக்க, காபத்துல்லாவை வச்சிருக்க. எல்லாரும் மனிதர்கள் போய் தவாவு செஞ்சுட்டு வர்றாங்க, எனக்கு அந்த வாய்ப்பு இல்லையா அப்படின்ற ரசுல்லாவை முன் வச்சு துவா கேக்குது. அல்லாஹு தாலா அந்த எறும்புக்கு அந்த ஹாஜத்தை நிறைவேற்றி கொடுக்குறான். அது முதல்ல எனக்கு கஅபத்துல்லா எனக்கு தவாவு செய்ய வைய அல்லான்னு கேட்டிருந்தா கூட கொடுத்துருக்க மாட்டான். முதல்ல என்ன சொல்லுச்சு, ரசுல்லாவை முன்னிறுத்தி சொல்லுச்சு. அப்ப அல்லாஹு தாலா எந்த ரசூலை கொண்டு நம்மளுக்கு அல்லாஹு தாலா பரிசுத்தப்படுத்துறானோ அந்த ரசூலை கொண்டு செலவாத்து ஓதி நம்ம ஹாஜத்துக்கள் கேட்டோம்னா நிச்சயமா அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். நம்பிக்கையோட கேட்கணும். நம்ம ஒரு 100 தடவை செலவாத்து ஓதுறோன்னு ஓதிட்டு நம்மளுடைய ஹாஜத்து நிறைவேறல அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த செலவாத்தை என்ன செஞ்சிடக்கூடாது, குறை கூறக்கூடியவர்களாக இருந்துடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஏன்னா நம்ம நாக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நாக்கு போல இல்லை, தாபியன்களுடைய நாக்கு போல கிடையாது, சஹாபாக்களுடைய நாக்கு போல கிடையாது. நம்மளுடைய நாக்கு எப்படிப்பட்ட நாக்கு, எத்தனை டங்கு கிளீனர் வச்சு கிளீன் பண்ணாலும் அந்த அழுக்கு போகுமா? நல்லா பாதுகாக்கணும்ல. நல்லா பேசுவோம், நல்லா சிரிப்போம், நம்ம ஒவ்வொரு மார்க்கத்துல உள்ள விஷயங்களை நம்ம எல்லாம் கத்துக்கிறோம்னு நினைப்போம். ஆனா நம்ம வாழ்க்கையில அதன்படி வாழ்றோமா அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே நம்ம கேள்வி கேட்டுக்கிறோம். அதுலயும் பெண்களாகப்பட்ட நம்மளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நரகத்துல ரொம்ப பேரை நான் பார்த்தேன்டாங்க, பெண்களை பார்த்தேன்டாங்க. அது ரொம்ப மனசு நம்ம கவலைக்குரியதுல. பாத்திமா ரலியல்லாஹு அப்பவே குரல் கொடுத்தாங்க, எங்களையே நீங்க பார்த்தீங்க. அதுக்கு சொன்ன வார்த்தை என்ன, நீங்க வந்து சபிக்கிறவர்களாக இருக்கிறீங்க, யாரு கணவரை சபிக்கிறவங்களா இருக்கீங்க.
நன்றி மறக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க. அவுதுபில்லாஹி மின்ஹா, அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? நம்ம அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கொடுத்திருக்கிற அமானிதமான மார்க்கம் இஸ்லாம். மார்க்கமும் சரி இஸ்லாமும் சரி, இஸ்லாத்துல பிறந்ததுனாலதான் நம்ம மார்க்கத்தை அறிஞ்சு வாழ்றோம். இப்ப இந்த மார்க்கத்தோட நம்ம அல்லாஹ் சொன்ன கட்டளை பிரகாரம் நம்ம வாழ்ந்துட்டோம்டா, அல்லாஹ் நாடினால் நம்மளுக்கு அல்லாஹ் சொர்க்கம் தருவான். அப்ப அந்த சொர்க்கம் தருவதற்கு சஃபாத்தை யார்கிட்ட வாங்கணும்? நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட தான் அந்த ஷஃபாத்தை நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரால சலவாத்துக்களை ஓதி நம் ஹாஜத்துக்களை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பை தந்தருள்வானாக. இவன் இந்த சலவாத்திலேயே மிக உயர்ந்த சலவாத்துங்கிறது தருத்தே இப்ராஹிம். அது சலவாத்து நம்ம தொழுகைக்குள்ள ஓதுறோம் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ், எந்த அமல் செய்ய தொழுகைக்குள்ளேயும் எந்த அமலும் கிடையாது. எந்த அமலும் இருக்கா? வேற யாரையாவது நினைப்போமா? நினைக்கக்கூடிய வாய்ப்பு, வாய் விட்டு வார்த்தையை சொல்லக்கூடிய வார்த்தையெல்லாம் இல்லை. ஆனா தருத்தி இப்ராஹிமை நம்ம ஓதாம அந்த தொழுகை நிறைவேறாது. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தையும் நினைவு கூர்றோம், கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் நினைவு கூர்றோம். இப்படிப்பட்ட சலவாத்துக்கள் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு உலகத்துல 12,000 சலவாத்துக்கள் இருக்கு. இந்த 12,000 சலவாத்துல நம்ம எந்த சலவாத்துக்களை நம்ம ஞாபகம் வச்சிருக்கோம்? நம்ம எந்த சலவாத்தை நியமமா ஓதுறோம்? தொடர்ச்சியா ஓதக்கூடிய சலவாத்துக்கள் என்ன என்ன? எதுவுமே எனக்கு தெரியல. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது மட்டும்தான் எனக்கு தெரியும்டா. அல்ஹம்துலில்லாஹ், அதையாவது நம்ம என்ன செய்யணும்? ஓதிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஹாஜத்தை நிறைவேறதுக்குரிய மூணாவது வழி. நாலாவது, நம்மளுடைய மரண நேரத்துல அல்லாஹு தஆலா சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி நம்மளுக்கு சொல்லி விடுவானா.
சுப்ஹானல்லாஹ்.
செலவாத்தினால நமக்கு கிடைக்கக்கூடிய மகிமை, நீங்க சொர்க்கத்துக்கு உரியவர்கள் தான் அப்படின்னு ஒரு மலக்கு வந்து நம்மகிட்ட சொன்னாங்கண்டா, அந்த நேரத்துல நம்மளுக்கு பயம் வருமா? சக்கராத்து வருத்தம் வேதனையா இருக்குமா? நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு சந்தோஷம் உள்ளத்துல இருக்கும்? அல்ஹம்துலில்லாஹ், வாழ்ந்து முடிக்கக்கூடிய அந்த நேரத்துல என்ன நிலையோ எப்படி நம்ம தடுமாறி இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? உங்களுக்கு சொர்க்கம்ங்கிற சுப செய்தி அல்லாஹ் உங்களுக்கு சொல்லி அனுப்புனாண்டு ஒரு மலக்கின் மூலமாக அல்லாஹ் தர்றேன்டா, அந்த செலவாத்து எவ்வளவு பெரிய மகிமை வாய்ந்ததா இருக்குங்கிறத புரிஞ்சு நம்ம செலவாத்து ஓதக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது மறுமையில உள்ள சிரமங்கள் எல்லாம் நெருக்கடிகள்லாம் விலக ஆரம்பிக்கும். நம்ம நினைக்கிறது மாதிரி மறுமைங்கிறது இந்த உலகமே நம்மளுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. துனியாவுல நம்ம நெருக்கடி இல்லை, நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு நோய் நொடிகளும் இல்லை, வீட்டு பிரச்சனையும் இல்லை, குடும்ப பிரச்சனை இல்லை, மனசாலையும் எனக்கு எந்த விதமான நெருக்கடியும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதரை கூட உலகத்துல நம்ம காட்ட முடியாது. அப்படிப்பட்ட இந்த துனியாவே நம்மளுக்கு நெருக்கடியா இருக்கு. நாளைக்கு மறுமையில அல்லாஹு தஆலா அந்த நேரத்துல எழுப்பும் போது ஒரு சிலர் ஒவ்வொரு விதமா எல்லாரும் எழுந்து வருவாங்க. மூணு வகையாக நாளைக்கு மறுமையில எழுப்பி வருவாங்க. ஒருத்தர் ஒளியாக எழும்பி வருவாங்களாம். அவங்க யாருன்னா சலவாத்துக்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்களை பின்பற்றி அல்லாஹ் ஏவிய பர்லு சுன்னத்துக்களை சரிவர செயல்படுத்தினவங்க ஒளிமயமாக எழுந்து வருவாங்க. இரண்டாவதா வர்றவங்க ஒரு சுமாரா வருவாங்களாம். பல சிரமங்களுக்கு மத்தியில இன்னொரு சரா அல்லாஹ் பாதுகாப்பானாக முகத்தால் நடந்தவர்களாக வருவாங்களாம். சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார சொல்லல முகத்தால எப்படி நடக்க முடியும், காலால தானே நடக்க முடியும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலால நடக்க வைக்கிற மனிதனை முகத்தாலையும் நடக்க வைக்க முடியும்டாங்க. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம அந்த நிலைக்கு வராம இருக்கணும்டா இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், சலவாத்துக்களை அதிகமா ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். இப்ப உள்ள காலம் என்ன நல்லா பாதுகாக்கணும். முன்னாடி எல்லாம் சலவாத்து மஜ்லிஸு அதிகமா நடக்கும், திக்ரு மஜ்லிஸு நடக்கும், குர்ஆன் ஹல்கா நடக்கும். இப்ப உள்ள நம்ம நெருக்கடியான உலகம் எப்படின்னா எதுவும் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு நம்ம சொல்லி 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 என்ன ஆயிருச்சு, எவ்வளவோ அமல்கள் நம்மள்ட்ட இருந்து பறி போய்கிட்டு இருக்கு. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம ஒரு கண்ணை சிந்திச்சு பார்ப்போமே. அப்ப ஓதுன நம்ம நான் பெரியார்கள் எல்லாம் சலவாத்து மஜ்லிஸ்ல திக்ரு மஜ்லிஸ்ல இருந்தவர்கள்லாம் வெற்றி அடைந்தார்களா, தோல்வி அடைஞ்சாங்களா? நல்லா யோசனை பண்ணி பார்ப்போமே. குரான் ஒரு நான் இன்னைக்கு ஒரு 11 குரான் ஓதுறேன், இந்த குரானை கொண்டு அல்லாஹ் என் காரியத்தை நிறைவேற்றி கொடுன்னு ஒரு பெண்மணி நியத்து வச்சு அந்த குரான் முடிகிறதுக்குள்ள அந்த காரியங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்துருக்கேன்ல குரானை கொண்டு. அந்த இப்ப என்ன சொல்றோம், குரான் நமக்கு நம்மளே ஓதிக்கிறோம், ஹாஜத்துக்கெல்லாம் ஓதக்கூடாது, கபராளிகளுக்கெல்லாம் ஓதக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும்ல. எந்த ஒரு காரியத்தையுமே அல்லாஹ்வை முன்னிறுத்தி ரசூலை முன்னிறுத்தி நம்ம காரியம் செய்யும் போது அல்லாஹ் நிச்சயமா நம்மளுக்கு துணை இருப்பான். அப்ப சலவாத்துங்கிறது நம்மளுக்கு எப்படிப்பட்டதா இருக்கும், மூச்சாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்ப அடுத்தது நம்ம சலவாத்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அடுத்ததாக என்ன, அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரே அமல் சலவாத்து. அல்லாஹ் என்ன சொல்றா, யா அய்யுஹல்லதீன ஆமனு சொல்லுங்க, சல் அலைஹி சல்லிமு தஸ்லீமா சொல்றேன்ல.
யா அய்யுஹல்லதீன ஆமனு வஸல்லு
நானும் மலக்குகளை முதல்ல சொல்லிடுறேன், இன்னல்லாஹ மலாயிகத்துன்னு சொல்லிடுறேன். மலக்குமார்களும் நானும் சலவாத்து ஓதுகிறோம், நீங்களும் சலவாத்து ஓதுங்கள் நல்லா கட்டளையிட்டு சொல்றான். அப்ப அல்லாஹ் செய்யக்கூடிய அமல் சலவாத்தாக இருக்கு. அப்ப இன்ஷா அல்லாஹ் இப்ப நம்மள மாதிரி ஒரு தஸ்பீ எடுத்துக்கிட்டு அல்லாஹ் சலவாத்து ஓதிக்கிட்டு உட்காந்துருக்கான். அல்லாஹ்வுடைய சலவாத்துன்னா என்ன, அவனுடைய ரஹமத்தும் அருளும் நம்மளுக்கு இறங்குதுன்னு அர்த்தம். அப்ப நம்ம அந்த அடிப்படையில் நம்ம அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு அமலை நாம செய்யும் போது, இப்ப யாராவது ஒருத்தர் தொழுகிறாங்கன்னு வைங்களேன், அவங்கள பார்க்கும்போது என்ன செய்வோம் நம்ம, அந்த வக்தின தொழுகாட்ட நமக்கு எப்படி நடப்பு வரும்? இப்ப லுகாவுடைய தொழுகைக்கு பெரும்பாலான பெண்கள்கிட்ட லுகாவுடைய தொழுகை கிடையாது, ஆண்கள்ட்டையும் கிடையாது, பெரும்பாலான ஆண்கள்கிட்ட கிடையாது. சில ஆண்கள் அந்த கடைக்கு போகும்போது அந்த தொழுதுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு போகக்கூடிய ஆண்கள் இருக்காங்க. பெண்கள் அந்த என்ன வேலை இருந்தாலும் அந்த லுகாவுடைய தொழுகை தொழுகக்கூடியவர்கள் இருக்கும், இல்லைன்னு இல்லை, தொழுகாத பெண்களும் இருக்கும். அப்ப அப்படி தொழுகாம ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னு வைங்களேன், ஒருத்தர் தொழுதுகிட்டு இருக்காங்கன்னு வைங்க, லுகாவை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, அந்த நினப்பு வருமா வராதா? அப்ப அல்லாஹ் செய்யக்கூடிய அமலாக இருக்கு. அப்ப நம்மளுக்கு ஆசை வரணும்ல, ஸலவாத்தை எல்லா நேரமும் எந்த நேரமும் எப்படி இருந்தாலும் ஓதலாம். ஸலவாத்தை அல்லாஹ் புறக்கணிக்கவே மாட்டான். நீ இப்படி ஓதி இருக்க அப்படி ஓதி இருக்க நம்மளை தள்ளி விட மாட்டான். அப்ப நம்ம வளரக்கூடிய சமுதாய இளைய தலைமுறைகளுக்கு ஸலவாத்துடைய மகிமையை சொல்லி வளர்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கும். இப்ப எங்க காலங்க அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தஆலாவுடைய நாட்ட பிரகாரம் அல்லாஹ்வை ரசூலையும் இறை நேசர்களையும் சகாபாக்களையும் இமாம்மார்களையும் உடைய பேர்களை வச்சு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டு வந்துடுறோம். நபிமார்கள் 25 பேரை சொல்லுங்கன்னா தூங்கி கிடக்கிற எழுப்பி உட்கார வச்சாலும் சொல்லிடுவோம். அதாவது குரான்ல சொல்லக்கூடிய நபிமார்கள் சூறாக்குடைய 114 சூறாக்கள் சொல்லுங்கன்னா மனம் வந்துடும். இனி வரக்கூடிய சமுதாய பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க அமல்கள் எனக்கு இப்ப எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, ஒரு காலம் வரும், கியாமத்து நாளின் அடையாளங்கள்ல ஒரு காலம். என்ன சொன்னாங்க? அரைகுறையாக மார்க்க சட்டங்களை கற்றுக்கொள்பவர்கள் அதிகமாவார்கள், மார்க்க சட்டத்தை கற்று அதன்படி சொல்பவர்களை கேட்பவர்கள் குறைவாவார்கள். இந்த இடத்துல இந்த ஹதீஸை படிக்கணும்னா எனக்கு ஒரு பயம் வரும். நம்ம எந்த லெவலில் இருக்கமே இருக்கன்னு தெரியலையே ரப்பே, உன்னை நம்பி உன்னுடைய அருளை நம்பி உன்னுடைய பெரும் வாக்கியத்தை நம்பி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய துஆவின் பரக்கத்தை கொண்டு இந்த காரியத்துல இறங்கியிருக்கேன் அல்ல, இதுல எந்த விதமான தோல்வியும் இல்லாம இம்மையிலும் மறுமையிலும் சிறப்படைய வச்சிருக்கியா அல்லாண்டு துவாவோட இந்த காரியத்துல இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் bayan பண்ணும்போது முள்ளு மேல இருக்கிறது மாதிரிதான். ஏன்னா சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கணும். சொல்றது ஒரு மாதிரி செயல் ஒரு மாதிரி இருந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த தவிப்பு அந்த வேதனை அது அடைபவர்களுக்கு தான் தெரியும், சொல்லும் போதே தெரியாது. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் நினைப்போம், அல்லாஹ் செய்யக்கூடிய அமலை நம்ம செய்யறோம் அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் மன அறிஞ்சு அமல் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது ஒரு முறை நம்ம ஸலவாத்து சொல்றதுனால அல்லாஹு தஆலா நம்மளை ஒரு 10 பாவத்தை மன்னிக்கிறான், 10 நன்மையை கொடுக்குறான், 10 தரஜாக்களை உயர்த்துறான், 10 அவனுடைய அருள் நம்ம மேல கிடைக்குது.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
இப்ப ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம்னா பெண்கள் கூட்டம் தான் அங்க போய் சாரும். ஆண்களை விட பெண்கள் தான் போய் நிற்போம். அப்ப அல்லாஹ் என்ன செய்யற, 1க்கு 40 தாரேங்கிறான். அவன் 40 மட்டுமா கொடுப்பான்? அவன் நாடு நேண்டா அதை 4 கோடியா கூட அவனால மாத்த முடியும். அப்படிப்பட்ட வல்லமை உள்ள ரப்பு நம்மளுடைய இஹ்லாஸோட கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல அதிக அதிகமாக ஸலவாத்து ஓதக்கூடியவர்களாக இருப்போம். உயிருக்கும் உயிராக, உயிருக்கும் மேலாக. ஒரு மனிதன் உயிரை விட வேற எதையும் ஒரு 4 விஷயத்தை தான் மனிதன் நேசிப்பான். ஒண்ணு, தன்னுடைய பேரை நேசிப்பான். ஏன்னா அந்த பேர்ல எந்த விதமான பங்கமும் வந்துடக்கூடாது, எந்த ஒரு அழுக்கும் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் வரும் அவனுக்கு. அவனுடைய பேரை என்னுடைய பேரை நான் காப்பாத்திக்கிறணும் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவோம்ல, நேசிப்பான். அடுத்து தன் பிறந்த ஊரை நேசிப்பான். என்னதான் எங்கெங்கேயோ போய் இருந்தாலும் எங்க ஊருக்காரவங்க அவங்க யாரையாவது பார்த்துடட்டுமே, நம்ம என்ன சொல்ல, எங்க ஊருக்காரவங்க, எங்க ஊர்ல இந்த பழக்கம் இல்லை, எங்க ஊர்ல இந்த பழக்கம் இருக்கும். அது சொல்லும் போது அந்த முகமும் அந்த வாயும் எப்படி போகும் தெரியுமா? அப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அது ஊரை நேசிப்பாங்க. அடுத்து எத்தனை சொல்லியிருக்கோம்?
பேரை நேசிப்பாங்க.
ரெண்டு தான் சொல்லியிருக்கா.
மசூரா பேசிட்டு.
அடுத்து தன்னுடைய குடும்பத்தை நேசிப்பாங்க. என்னதான் யாரெல்லாம் எங்கெங்க இருந்தாலும் சரி, அடுத்தவங்க குடும்பம் நான் நேசிக்கிறேன்னு நடிச்சுக்கிறலாம ஒழிய தான் குடும்பத்தை நேசிக்கிறது மாதிரி அடுத்த குடும்பத்தை நேசிக்க மாட்டாங்க. இது தன்னுடைய குடும்பம். அது மூணாவது விஷயம். நாலாவது தன் உயிரை நேசிப்பான். எத்தனை பேர் இருந்தாலும் எனக்கு இந்த உயிர் இருக்கணுமே, இந்த உயிர் இருந்தா தானே நான் எனக்கு எல்லாம் பண்ண முடியும், அந்த உயிர் இருந்தா தானே காசு பணம் சேர்த்து வைக்க முடியும், அமல் செய்ய முடியும், எல்லா விஷயத்துக்கும் இந்த உயிர் வேணும்ல. அப்போ உயிரை நேசிப்பான். இதையெல்லாம் மீறி நம்ம நேசிக்கிறது ஒண்ணு இருக்குன்னா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் நேசிக்கணும். உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா என்ன சொன்னாங்க? என் உயிரை விடன்னு சொல்லலை, என் உயிருக்கு அடுத்து உங்களை நேசிக்கிறேன்டாங்க. அப்புறம் அல்லாஹ் என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? உயிரை விட நீங்க நேசிக்காத வரை முழுமையான ஈமான் அடைந்தவர்களா ஆக முடியாது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான். நம்பணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒருத்தர் கனவுல நான் காண்டுட்டேன்னு ஒருத்தர் வந்து சொல்றாங்க நம்மள்ட்ட, நான் பார்த்தேன் ரசூல்லாவை, நீங்களாமா பார்த்தீங்க அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், ஏ அல்லாஹ் இதை உங்களுக்கு காட்டினா அல்ல எனக்கும் காட்டிடுவேன். நம்பணும் அதை. கனவுங்கிறது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வின் புறத்துல இருந்து வர்ற கனவை நம்பணும். அதே நேரத்துல கனவை வந்து வெளிப்படுத்தவும் கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர்கிட்ட மட்டும் சொல்லுங்க, அதுல உங்க விளக்கங்கள் கிடைக்கும் போறவங்ககிட்ட மட்டும் சொல்லுங்கன்னு இருக்காங்க. அப்ப நம்ம எல்லாம் என்ன செய்வோம், நல்ல பட்டு புடவையெல்லாம் உடுத்தி நகையெல்லாம் போட்டு ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி இன்னைக்கு நல்ல கனவு கண்டோம்னு சொல்லுவோம். அதே நேரத்துல அழுதுகிட்டு ஒரு மாதிரியா இருந்தோம்னு சொன்னா நான் கெட்ட கனவு கண்டோம். அல்லாஹு தாலாவுடைய நாடுன்னா எல்லா நாட்களும் அல்லாஹ்வின் பொறுப்புல தான் இருக்கு. நம்ம காங்கக்கூடிய கனவுக்கு நம்ம எந்த அமலோட தூங்க போறோமோ அந்த அமலுக்கு தக்கவாறு நம்மளுக்கு கனவு வரும். மூணு விதத்துல இருந்து வரும். ஒண்ணு அல்லாஹ்வின் புறத்துல இருந்து வரும், ரெண்டாவது மலக்குமார்களின் புறத்துல வரும், மூணாவது சைத்தானின் புறத்துல இருந்து வரும். இதுல நம்ம எந்த கேட்டகரியில இருக்கோம்? நான் என்கிட்ட ஒரு புள்ள வந்து கேட்டா, ஏம்மா நான் படுத்த உடனே பாம்பா கனவுல வருது, என்னண்டே தெரியல, பாம்பு துரத்துற மாதிரி இருக்கு, கொத்துற மாதிரி இருக்கு, நான் இப்படியும் கனவு தாங்கிறேன், தொடரா எனக்கு வந்துகிட்டே இருக்குமா அப்படின்னா. நீ தூங்க போயில என்னம்மா அமல் செஞ்சுட்டு போவேன்னு, நாகி நீ நாடகம் பார்த்துட்டு படுப்பேன்டா. அப்ப அவுலியாக்களா வருவாங்க, இறைநேசர்களா வருவாங்க. அப்ப நம்ம என்ன முறையில நம்ம வாழ்றோமோ அதுதான் நடக்கும். நம்மளுடைய வாழ்க்கைக்கும் கனவுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. இப்ப நம்ம கனவு கனவுன்னு சொல்றோமே, கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கனவுல கண்டாங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்கள யாரையும் தப்பா நினைச்சிடக்கூடாது. எந்த கனவு கண்டு சொன்னாலுமே, எந்த கனவு கண்டு சொன்னாலும் கனவுகள்ல குதிரத்தான கனவுனா ஒரு சிலர் சொல்லும்போது நமக்கு ஆச்சரியமாவும் இருக்கும், வியப்பாகவும் இருக்கும். ஆனா அல்ஹம்துலில்லாஹ் இது உண்மை நம்பணும். அதாவது கனவை பொய்ன்னு நம்ம சொல்லிட்டோம்னா ஈமான் பலகீனமானவர்கள்.
அல்லாஹ் நம்மளை அனைவரையும் காப்பாற்றுவானாக. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவுகளும் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் காணக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது ஒன்பதாவது, மற்ற நபிமார்களை விட அல்லாஹு தஆலா 6 விஷயத்துல என்னை சிறப்பித்து அல்லாஹு தஆலா செஞ்சிருக்கான் அப்படின்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த சிறப்பித்து சொன்ன அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாம சிறப்புப்படுத்தணும்டா ஸலவாத்தை நிறைய ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப 6 விஷயம் அவங்களுக்கு என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் சிறப்பிச்சான், அந்த 6 விஷயத்தையும் அவங்க தான் கொண்டு போனாங்களா? ரசூல்லா மறைஞ்சிருக்காங்க, இந்த 6 விஷயம் அவங்களோட போயிருச்சா? இல்ல, நம்மகிட்ட தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இப்ப ஒருத்தர்ட்ட இருந்து ஒரு பொருள் நம்ம வாங்கியிருக்கோம்டா, அதை திருப்பி போய் ஒப்படைக்க தான் போறோம். அல்லாட்ட நம்ம எல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் கொடுக்குறான். அவன் பேசக்கூடிய ஹக்கானவன், பேசக்கூடிய திறனையை கொடுத்துருக்கான். அவன் சமீவு கேட்கக்கூடியவன், அந்த கேட்கக்கூடிய திறனை நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அவன் பசீர் பார்க்கக்கூடியவன், பார்க்கக்கூடிய பார்வையை நம்மளுக்கு தந்து. இப்படி ஒவ்வொரு விஷயமுமே அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கான். தந்ததை எல்லாம் நம்ம என்ன செய்ய போறோம்? திருப்பி கொண்டு ஒப்படைக்க போறோம். திரும்ப கொண்டு போய் நம்ம என்ன செய்ய போறோம்? ஒப்படைக்க போறோம். அப்ப ஒப்படைக்க போற நாம எந்த அளவுக்கு அமானிதத்தை பேணக்கூடியவர்களாக இருக்கணும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுத்த 6 விஷயமும், சிறப்பித்த 6 விஷயமும் என்னண்டா? ஒன்னாவது,